திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் சாஸ்திரி ரோடு சாலை ரோடு சந்திப்பை இணைக்கும் மேம்பாலம் கரூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட மேற்கு மாவட்டங்களில் இருந்து திருச்சிக்கு வரும் வாகனங்கள் நகர பகுதிகளுக்குள் நுழையும் முக்கியமான இடமாகும். கலைஞர் அறிவாலயம் மேம்பாலத்தின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள ஒரு திறந்தவெளி பகுதி சமூக விரோதிகளின் புகலிடமாக இருந்து வந்தது. அந்த இடத்தை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு பொது நிதியிலிருந்து பொது பூங்காவை மேம்படுத்தும் பணி தொடங்கப்பட்டது. ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதில் சிக்கல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து இத்திட்டத்திற்கான டெண்டர் பிப்ரவரி மாதம் விடப்பட்டு பணிகள் துவங்கியது. இந்த பூங்காவில் திறந்தவெளி உடற்பயிற்சி கூடம், குழந்தைகள் விளையாடும் பகுதி, பழங்கால விளக்குகள் மற்றும் அலங்கார சிற்பங்களுடன் நடைபாதைகள் ஆகியவை வரவுள்ளது. இப்பூங்காவை அழகுபடுத்தும் திட்டத்தின் ஒரு பகுதியாக ஐந்தடி அகலத்தில் நடைபாதையும் அமைக்கப்பட உள்ளது. இந்த பகுதியில் உள்ள சில ஆக்கிரமிப்புகளை மாநகராட்சி நிர்வாகம் அகற்றியுள்ளது. அந்த இடத்தை சமன் செய்து தடுப்பு சுவர் அமைக்கும் பணி தற்போது நடந்து வருகிறது. அப்பகுதியை சமன் செய்தவுடன் திறந்த வெளியில் உடற்பயிற்சி கூடம் மற்றும் விளையாட்டு உபகரணங்களுடன் கூடிய பூங்காக்கள் நிறுவப்படும். இரண்டு மாதங்களுக்குள் பணிகளை முடிக்க மாநகராட்சி முடிவு செய்துள்ளது.